நாட்கள் கழிந்து கொண்டேதான் இருந்தது. தன் மகளின் மகளின் வரவை எண்ணி காத்து கொண்டிருந்தாள். இதோ இப்பொழுது வருவார்கள், அப்போ வருவார்கள் என அந்த மூதாட்டியின் நாட்கள் ஓடிக்கொண்டேதான் இருந்தது. அந்த மூதாட்டி தன் பிள்ளைகளை வளர்க்க என்ன பாடுபட்டார். அவர்களை வளர்க்கும் பாடு அவளுக்கு தான் தெரியும். அவள் பெயர் நாணம். தன் கணவர் இறந்த பொழுது அவளுக்கு இருபத்தி ஒரு வயது. தன் பிள்ளைகளுக்காக வேறு கல்யாணம் கூட பண்ணிக்கொள்ளவில்லை. அப்பொழுது பெரியவனுக்கு வயது மூன்று, சிறிய மகளுக்கு வயது ஒன்று. உறவினர்களும் பக்கத்தில் உள்ளவர்களும் சொல்லியும் கூட அவள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாணம் ஒரு பிடிவாதக்காரி, தன் முடிவில் மாற்றமில்லாத ஒரு பைத்தியக்காரி. தனக்கென எந்த ஆசையும் இல்லாமல் தன் பிள்ளைகளின் ஆசைக்காகவே வாழ்ந்தவள். நாணம் ஒரு பொறுமையின் சிகரம். அதே பொறுமையை இப்பொழுது வரை காத்து வருகிறாள். இந்த பைத்தியக்காரி அப்போது இருந்தே ஒரு நாள் வரும், அனைத்தும் மாறும் என்று எண்ணிக்கொண்டிருப்பவள். அதுபோல இப்பொழுதும் எண்ணிக்கொண்டிருக்கிறாள். தன் மகனையும் மகளையும் கஷ்டம் என்னவென்று தெரியாத அளவுக்கு வளர்த்தாள். மகனின் பெயர் மாதவன், தன் தாத்தாவின் பெயர். அதுவும் தன் கணவர் வைத்த பெயர் என்பதால் மகனின் மீது கொஞ்சம் பாசம் அதிகம். அதே நேரம் அவனுக்கு பிடித்த மீன் குழம்பு வாரத்தில் எப்படியும் மூன்று நாட்களாவது இடம் பிடித்துவிடும். அந்த அளவுக்கு பாசம் அதிகம். இவ்வளவு பாசத்திற்கு மற்றொரு காரணம் அவன் தன் கணவனின் சாயலில் இருப்பதோ என்னவோ என்று ஊர்கிழவிகள் பேசிக்கொள்ளும் அளவிற்கு ஒரு பாசம். எல்லோரும் ரொம்ப செலவாகும், வேண்டாம் நாணம் என்று சொல்லியும் கேட்காமல் மகன் விரும்பிய மேல் படிப்பில் சேர்த்து விட்டாள். அதற்கு இரண்டு மூன்று வீடுகளில் வேலை பார்த்தது அவளுக்கு மட்டும்தான் தெரியும். சரி, எப்படியோ படிக்க வைத்து விட்டாள். அவன் பட்டம் வாங்குவதை நேரில் பார்க்க ஆசைப்பட்டாள். ஆனால் மகனோ, அம்மா நீ எல்லாம் அங்க வர வேண்டாம், உன்கிட்ட உடுத்த நல்ல புடவை கூட இல்லை, அதோடு வந்து என் மானத்தை வாங்கி விடாதே என்றான். அன்றும் ஏமாந்து போனாள் அந்த பைத்தியக்காரி. மகள் பெயர் மாதவி. இவளையும் நன்றாக தான் வளர்த்தாள். மேற்படிப்பும் படிக்க செய்தாள். மற்ற வீட்டு மகள்கள் ஓய்வு நேரங்களில் செய்யும் வீடு கூட்டுவது, அம்மாவிற்கு சமையல் உதவியாய் இருப்பது, துணி துவைப்பது, பாத்திரம் விளக்குவது, காப்பி போடுவது என எந்த வேலையும் தன் மாதவிக்கு அவள் கொடுத்ததில்லை. தங்கத்தில் வைத்து தாங்க முடியாவிட்டாலும் தன் கையால் தாங்கினாள் அவள். மாதவிக்கு தானாய் வரன் பார்த்து ஒரு நல்ல இடத்தில் சீர் செனத்தியோடு கட்டி கொடுக்க வேண்டும் என்று ஆசை இந்த பைத்தியக்காரி மனதுக்கு. ஆனால் நடந்ததோ, ஒரு நாள் மாலையும் கழுத்துமாக வீட்டு வாசலில் வந்து நின்றாள் மாதவி. இந்த ஏமாளி நாணத்துக்கு தூக்கி வாரி போட்டது. அன்றும் ஏமாந்து போனாள் இந்த பைத்தியக்காரி. இந்த காரியத்தை நாணம் ஏற்றுக்கொண்டாலும் மாதவனுக்கு பிடிக்கவில்லை. அவள் இந்த வீட்டில் இருந்தால் நான் இங்கே இருக்க மாட்டேன் என்று இருவருக்கும் சண்டை வந்தது. நாணம் மனமுடைந்து போனாள். நாணம் எவ்வளவோ சொல்லியும் மாதவன் கேட்ட பாடில்லை. மாதவி தானாக முன்வந்து தன் ஆசை கணவருடன் வளர்த்த அம்மாவை விட்டும் வீட்டை விட்டு வெளியேறினாள். அம்மா, நீ கவலைப்படாதே, நான் இங்கே இருக்கிற பம்பாய்க்கு தான் போறேன், தினமும் உனக்கு போன் பண்றேன், கவலைப்படாதே என்றாள். நாட்கள் செல்ல செல்ல தினமும் வந்த போன் இரண்டு நாளுக்கு ஒரு முறை வந்தது. பிறகு வாரத்திற்கு ஒரு முறை வந்தது. இப்பொழுது போன் வந்தது ஒரு மாதத்திற்கு மேலாகிவிட்டது. போன் வரும் வரும் என்று நம்பிக்கையுடன் போன் பக்கத்திலே ஏமாந்து உட்கார்ந்திருந்தாள் இந்த பைத்தியக்காரி. நாட்கள் ஆக ஆக முதுமையும் நோயும் நாணத்தை வாட்டியது. எனக்கு பார்க்கும் மருத்துவ செலவு ரொம்ப பெரும் சுமையாய் இருக்குன்னு பெரும் ஆதங்கம் பட்டான் மாதவன். இப்பொழுது நாணம் மாத்திரை முடிந்தவுடன் உடனே கேட்பதில்லை. அவ்வப்போது ஓரிரண்டு தற்போது முற்றிலும் நிறுத்திவிட்டாள் நாணம். இரண்டு மாதங்கள் கழிந்தது. தன் அலுவலக மேனேஜரின் தங்கையை திருமணம் செய்ய போவதாக பத்திரிகையுடன் வந்து சொன்னான் மாதவன். இப்பொழுது நாணத்துக்கு பெரிய அதிர்ச்சி ஒன்றும் இல்லை. பழக்கப்பட்டது போல ஆகிவிட்டது. அதுவும் அந்த பெண்ணுக்கு இவனை விட வயது அதிகம். தன் பதவி உயர்வுக்காக கல்யாணம் பண்ணியிருக்கிறான் என்பதையும் உணர்ந்தாள் நாணம். அம்மா, அப்புறம் கல்யாணத்துக்கு சொந்தக்காரங்களை யாரையும் கூப்பிடல. கோவில்ல சிம்பிளா கல்யாணம் வைக்க போறோம். சரியா? சரிடா. உன் தங்கச்சியை கூப்பிடல. தங்கச்சியா? அப்படி ஒருத்தி இருக்கான்னு நான் பெண் வீட்டுல சொல்லவே இல்லை. நீ வேற ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். நான் மேனேஜராய் ப்ரொமோட் ஆனதுனால புது பிளாட் கொடுத்துருக்காங்க. அப்படியா? சந்தோஷம்டா மாதவா. இனிமே நம்ம அங்க போயிடலாமா? இல்லம்மா, அது வந்து அது ஒன் பெட்ரூம் பிளாட், உனக்கு வேற வீடு தான் பார்க்கணும் என்று பெரிய இடியை தூக்கி போட்டான். இப்பொழுதுதான் தன் சொந்தக்காரர்கள் சொன்னதெல்லாம் நினைவுக்கு வந்தது நாணத்திற்கு. இவர்களுக்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்தேன், ஆனால் இவர்கள் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள் நாணம். கல்யாணம் முடிஞ்சது. நாட்கள் ஓடியது. மாதவனும் நாணத்துக்காக ஒரு பெரிய வீடு பார்த்தான். அதுதான் முதியோர் இல்லம். நாணத்தின் கண்களின் ஓரம் கண்ணீர் வடிந்தது. எவ்வளவு கஷ்டத்திலும் அழுததில்லை ஞானம். இன்று அழுகிறாள். அம்மா, இங்கே எல்லாம் பேசிட்டேன், பணமும் கட்டிட்டேன், இவங்க நல்லா பார்த்துப்பாங்க, நான் வாரம் ஒரு முறை வந்து உன்னை பார்க்கறேன், ஓகேவா என்று சொல்லிவிட்டு போனவன் தான் மாதவன். இன்றுடன் ஒரு வருடம் ஆகின்றது. போனவன் வந்து பார்க்கவில்லை. இன்னொருவள் எங்கே இருக்கிறாள் என்பதே தெரியவில்லை. இருந்தாலும் நான் மட்டும் இப்படி இல்லை, இங்கே பலரும் இப்படிதான் என்று அங்கே உள்ளவர்களை பார்த்து கொஞ்சம் மன ஆறுதல் பட்டு கொண்டாள் நாணம். தினமும் நம் மகனோ மகளோ யாராவது நம்மை பார்க்க வருவார்கள் என்று வாசல் கதவியை நோக்கி காத்து கொண்டிருந்தாள் இந்த பைத்தியக்காரி. இன்னும் பைத்தியக்காரியாகவே. ஆம், நானும் ஒரு பாசத்தை எதிர்பார்க்கும் பைத்தியக்காரி.